World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நான் உங்கள் எம்கேஆர். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல கர்ம சனி பகவான் கர்மச்சனியாக நம்ம சனி பகவான் வந்து பயிற்சி அடைகிறார். ஓகேங்களா? ஸோ இந்த ராசியில் ஏழு டிகிரிக்குள்ளே தான் அவருடைய இந்த வருஷத்தில் பயணிக்கிறதுனால ஸோ முதல் ரெண்டு பாதங்களுக்கு மட்டும்தான் அதிகமான ஒரு முக்கியத்துவத்தை நம்ம எடுக்கணும். மீதி இருக்கிறவங்களுக்கு பாக்கிய சனியாக தான் செயல்பட போகுது. ஓகேங்களா? அதனால் முதல் ரெண்டு பாதத்தில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். மீதி இருக்கக்கூடியதுக்கு பாக்கிய சனியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் எதுவும் பண்ண போகிறது கிடையாது. அது அடுத்த ஆண்டுகளுக்கான விஷயம். ரைட்டுங்களா? ஸோ இந்த வருஷத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா குரு உங்களுக்கு ராசி ராசிலேயே குரு இருக்கிறார். ஓகேவா? ராசியில் குரு இருக்கும்போது உங்களுக்கு எப்பயுமே ஒரு நல்ல வழியில் பயணிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா இந்த ராசிக்கு ரெண்டாம் அதிபதியான சந்திரனோட சேர்ந்து குரு இருக்கிறதுனால. ஓகேங்களா? மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் பொருளாதார சிந்தனை எப்பயுமே அதிகமாக யோசிச்சுட்டே இருப்பாங்க. தேவைகளுக்காக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை வந்து எப்பயுமே இருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னா அவங்க தான். அப்பேற்பட்ட நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துல ராசிக்கு பத்தாம் இடத்துல கர்ம சனியாக வரக்கூடிய சனி பகவான் தொழில் சார்ந்த விஷயங்களை அதிகப்படுத்த போகிறாருன்னு அர்த்தம். தொழில் முதலீடுகள் பண்ணுவீங்க, தொழில் அதிகமாக ட்ரை பண்ணுவீங்க, புதுசாக ஆரம்பிக்க நினைக்குவீங்க. ஓகேங்களா? அதனால் பயப்பட பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தொழில் ஃபஸ்ட் கிளாஸாக நீங்கள் பண்ணலாம். அதே போல் இந்த ரெண்டரை வருஷத்தில் குடும்பத்தில் ஏதாவது கர்ம காரியங்களையும் அவர் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது பெரியவங்களுக்கு, வயது மூத்தவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அதுக்கான விஷயங்கள் இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து ஹனுமன் ஜெயந்தி, ஹனுமனுடைய ஸ்லோகங்கள் ஏதாவது படிக்கிறது, ஹனுமன் ஜெயந்தி கடைபிடிக்கிறது. ஓகேங்களா? இல்லை அப்படின்னா ஹனுமனுக்கு போய் நம்ம வடமாலை சாத்துறது. ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது நம்முடைய த தகப்பன் ஸ்தானமாக இருக்கிறதுனால தந்தைக்கு வரக்கூடிய பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க. அதையும் நான் சொல்ல விரும்புகிறேன். அதே போல் உங்களுடைய ராசிக்கு வந்து குடும்ப ரீதியாக பொருளாதார ரீதியாக எந்த விதமான பாதிப்பும் இல்லை, அற்புதமாக இருக்குது, நல்ல அமைப்பு இருக்குது. அதே போல் உங்களுடைய உங்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இதுக்கு நீங்கள் கொஞ்சம் இது பண்ணணும். அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ எவ்வளோ வந்து தேர்ட்டி ஆயிடுச்சுனாவே நம்ம என்ன பண்ணணும், செக் பண்ணுறது நல்லது. ஸோ அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கிங்க, அது ஒன்று. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடமாற்றம். ஓகேங்களா? இந்த மா இந்த நிறைய இடமாற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான தடை, ஒன்று வெளியே போகலான்னு நினைக்கிறேன் போக முடியல, இதுக்கான தடை தாமதம் வரதுக்கான வாய்ப்புகள். அப்போ இந்த இடமாற்ற பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதாவது வந்தது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா விநாயகர் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு தான். ஓகேங்களா? இந்த இடமாற்றம் வரும்போது எல்லாம் என்ன பண்ணணும்னா ஒன்று உள்ளே போயிட்டு மறுபடியும் வெளியே வந்துட்டு மறுபடியும் உள்ளே போங்க.
ஒரு வீட்டை விட்டு வெளியே போகிறீங்க, வெளி மறுபடியும் உள்ளே வந்து மறுபடியும் தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் வெளியில் போங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்படுத்திக்கோங்க. ஸோ முயற்சி முயற்சிகள் கொஞ்சம் அடி அதிகமாக பண்ணணும். ஒரு விஷயத்தை ரெண்டு தடவை முயற்சிகள் பண்ணணும், அவ்வளோதான் வெளியே, வேறு எந்த பாதிப்புகளும் கிடையாதுங்க. ஓகேங்களா? அதே போல் உங்களுக்கு நாலாம் இடம் அற்புதமான வீடு, வண்டி, வீடு வேணுமா வாங்கிக்கலாம். வண்டி வா வண்டி வாகனமாக உண்டு. ஓகேங்களா? மனைவி பேரில், துணையோட பேரில் நம்மளோட இதில் வந்து நம்ம பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கல்வி மே உயர்கல்விகளுக்கு நல்ல உயர்கல்வி கிடைக்கும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது, அது சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் வந்து எனக்கு கல்வி பாதிக்குமானாலும் நினைக்க வேண்டியதில்லை, அற்புதமாக இருக்குங்க. குழந்தைகள் உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுடைய டெவலப்மெண்ட்டு, அவங்களுடைய படிப்பு அதெல்லாம் சிறப்பாக சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய நோய், கடன், எதிரி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல தொழில் நல்லா இருக்கிறதுனால அதெல்லாம் நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதிலிருந்து நம்ம நிவர்த்தி ஆகிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகலையா, கண்டிப்பாக திருமணம் ஆகும் இந்த வருஷத்தில். ஓகேங்களா? திசாபத்தி பார்த்துக்கோங்க, நல்ல திசாபத்தியாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம், இரண்டாம் குழந்தை தேர்வர்களுக்கு இரண்டாவது குழந்தை. ஓகேங்களா? கண்டிப்பாக நிச்சயமாக உண்டு. நல்ல அமைப்பு இருக்குங்க. அது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை வந்து யாரோ ஒருத்தருக்காவது வேணுன்ற விஷயத்தை மதிப்பு பதிவு பண்ணிக்கிறேன். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீர்க்காயில் ஜாதகம் மிதுனராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு மயிரிலே தப்பிச்சிருவாங்க. என்ன பாதிப்பு வந்தாலும் சரி மயிரிலே தப்பக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு இயல்பாகவே உண்டு. தந்தையோட உடல்நலத்தில் அக்கறம் தேவை, கவனமாக இருந்துக்கணும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கான வழிபாடுகளையும் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே சனி எந்த பாவத்தில் போனாலும் சரி அந்த சார்ந்த உயிர்காரகத்துக்கு மேலே கொஞ்சம் அக்கறை செலுத்திக்கணும். அப்போ பத்தாம் பாவமாக போகிறதுனால அது வந்து மாமியார் அப்படின்ற ஒரு இது ஸ்தானத்தில் வரும். ஸோ மாமியார் ஸ்தானத்து மேலேயும் நம்ம இது பண்ணணும். சனி போகக்கூடிய காலங்கள் பொறுமையாக இருக்கணும்னு அர்த்தம். அப்போ தொழிலில் வந்து நம்ம எதனாலும் யோசிச்சு பொறுமையாக நிதானமாக ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு பண்ணணும். அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. உடல் ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் தொழில் வரக்கூடிய லாபத்தில் வந்து கொஞ்சமாவது எடுத்து மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், உடல் உடல் ஊனமுற்றவர்களுக்கு ஏதாவது ஒன்றுனா பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது கால் இல்லாதவங்களுக்கு மெயினாக கால் இல்லாதவங்களுக்கு அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அற்புதமான ஒரு ஒரு வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்க போகுது. அவங்களுக்கு ஏதாவது தொழில் ரீதியாக உங்களுக்கு உதவ முடியும், இல்லை என்னோடய ஃபேக்ட்ரியில் நான் வேலை கொடுக்க முடியும்னாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்குமா? கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். பயப்படவே பயப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க. மனைவியோட பேரில், கூட்டாளி பேரில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஷேர் அப்படின்ற விஷயத்த பண்ணிக்கிங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அதில் அவங்க உட்கார வைங்க, வந்து வேலையில் வந்து உட்கார வைங்க, அது நல்லாயிருக்கும். விரைய செலவுகளை பொறுத்தவரையிலும் பெரிய அளவுக்கு விரயம் இருக்காது இந்த வருஷத்தில். ஓகேங்களா? மிதுனத்தை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு அமைப்பு தான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பெரிய பாதிப்புகள்லாம் கிடையாதுங்க. மொத்தத்தில் வந்து மிதுனத்தை மிதுனத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா சக்கரத்தாழ்வாரை பிடிச்சிக்கோங்க. சக்கரத்தாழ்வார் வழிபாடு புதன்கிழமையில அல்லது சனிக்கிழமை நாளில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எந்த பிரச்சனை வந்தாலும் அவருடைய பாதங்களை விட்டுட்டு சரணாகதி அடைஞ்சிட்டு நீங்கள் பாட்டு வேலையை பாருங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு நடக்கும். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.